வணக்கம். இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைகளில் புதிய மாற்றம் சார்ந்து தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு வசதிகளை செய்து தர புதுச்சேரி அரசு முடிவெடுத்திருக்கிறது. அத்துடன் குடிமைப் பொருள் வழங்கல் துறையின் சேவைகளும் உடனுக்குடன் கிடைக்க வழிவகை செய்யப்போவதாகவும் தெரிய வருகிறது. புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரையில் 1,67,353 மஞ்சள் ரேஷன் கார்டுகளும் 1,86,397 சிவப்பு ரேஷன் கார்டுகளும் என மொத்தம் 3,50,750 ரேஷன் கார்டுகள் உள்ளன. அந்த வகையில் புதுச்சேரியில் ஆதிதிராவிட பழங்குடியின மக்களுக்கான நிதி உதவி கடந்த வருடம் ரூபாய் 1000 உயர்த்தப்பட்டிருந்தது. வழக்கமாக தீபாவளி, பொங்கல் பண்டிகைகள் என்றாலே 18 வயது பூர்த்தியடைந்த அனைத்து ஆதிதிராவிடர்கள் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு இலவசமாக வேட்டி சேலைகள் வழங்குவது வழக்கம். ஆனால் இந்த நடைமுறையினை முதலமைச்சர் ரங்கசாமி மாற்றியிருந்தார். வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டு வந்த நிதியுதவி ரூபாய் 500 வரும் தீபாவளி முதல் ரூபாய் 1000 உயர்த்தப்பட்டு அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்ற அறிவிப்பும் வெளியிட்டிருந்தார். ஏற்கனவே சிவப்பு ரேஷன் கார்டுகளுக்கு பொங்கல் இலவச துணிக்கு பதிலாக ரூபாய் 1000 வழங்கப்பட்ட நிலையில் பொங்கல் பண்டிகைக்கு 500 ரூபாய் பணமும் வழங்கப்படுவது அந்த மாநில மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. எனினும் ஒரு சில குற்றச்சாட்டுகள் குடிமைப் பொருள் வழங்கல் துறையின் நிலவியவாறு உள்ளது. குறிப்பாக சிவப்பு ரேஷன் கார்டுகளை தகுதியில்லாதவர்கள் பணக்காரர்கள் வைத்துக் கொள்வதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த புகார்களை களைவதற்காக சிவப்பு ரேஷன் கார்டுகளை ABCD என்று 4 வகைகளாக பிரிக்கப்பட இருப்பதாகவும், இதில் வறுமையில் குடிசையில் வீடுகளில் இருப்பவர்கள் ஏ பிரிவில் இடம்பெறப் போவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதேபோல ரேஷன் கார்டில் ஏதாவது திருத்தம், பெயர் சேர்ப்பு உள்ளிட்ட தேவைகளுக்கு உடனடி சேவைகள் கிடைப்பதில்லை. இதற்காக விண்ணப்பம் செய்துவிட்டு மாதக்கணக்கில் காத்திருக்க வேண்டிய நிலை இருக்கிறது. அதனால்தான் பெயர் நீக்கம், பெயர் சேர்த்தல் உட்பட 5 முக்கிய ரேஷன் கார்டு சேவைகள் விண்ணப்பித்த உடனேயே தந்துவிடுவதற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே போதுமான பணியாளர்கள் இல்லாத நிலையில் 30 தொகுதிகளில் ரேஷன் கார்டு சேவைகள் துரிதப்படுத்த 100 இளைஞர்கள் களமிறக்கப் போகிறார்கள். அதேபோல ரேஷன் கார்டுகளில் பெரும்பாலும் குடும்ப தலைவர்களின் போட்டோ இடம்பெற்று வரக்கூடிய நிலையில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரது போட்டோவையும் பதிவிடலாமா என்ற யோசனை நடைபெற்று வருகிறதாக கூறப்படுகிறது.
முக்கியமாக கடந்த காலங்களில் புத்தக வடிவில் ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டதைப் போல மீண்டும் புத்தக வடிவில் ரேஷன் கார்டுகளை வழங்க வேண்டும் என்று பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது. மொத்தத்தில் புதிய அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய திருமுருகன் உத்தரவின் பெயரில் குடிமை பொருள் வழங்கல் துறை சேவைகளை எளிமைப்படுத்த புதுச்சேரி அரசு முடிவு செய்திருப்பதால் ரேஷன் கார்டுகள் அனைவருக்கும் விரைவில் கிடைக்கும் என்பதுடன் ரேஷன் தொடர்பான சேவைகள் உடனுக்குடன் மக்களுக்கு போய் சேரும் என்று நம்பப்படுகிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.